தலைவர் பிரபாகரன் அவர்கள் விடுதலை புலிகளின் உறுப்பினர்கள் தளபதிகள் தங்கியிருந்தார்கள், அவர்கள் தங்களுடைய கலந்துரையாடல்களை மேற்கொள்வதற்கு பயன்படுத்தினார்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிலக்கீழ் சுரங்கம் அல்லது நிலக்கீழ் அறை ஒன்று இப்போது முல்லைத்தீவு பகுதியிலே இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்குள்ளே விடுதலை புலிகளுடைய தங்கம் மற்றும் ஆயுதங்கள் இருக்கலாம் என்ற அடிப்படையிலே தேடுதல்கள் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதோடு மிக முக்கியமாக இந்த செம்மணி புதைகுழி விடயம் இப்போது, அதாவது செம்மணி அகழ்வு பணிகள் இப்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அடுத்த கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் திகதி தொடங்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்ற போதுதான் அறுபத்தி ஐந்து வரையிலான மனித உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது என்றும் இதிலே பல சிறுவர்களுடையது சிறுமிகளுடையது என்ற ஆதாரமும் இப்போது கிடைத்திருக்கின்றது. அத்தோடு பாதாள உலக குழு கும்பலைச் சேர்ந்த பலர் இப்போது சிக்கியிருக்கின்றார்கள். மிக விரைவிலே இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்று வருகின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த முல்லைத்தீவு பகுதியிலே அடிக்கடி விடுதலை புலிகள் தங்கத்தை புதைத்து வைத்திருக்கின்றார்கள், விடுதலை புலிகள் ஆயுதங்களை புதைத்து வைத்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இராணுவம் மற்றும் போலீசார் மற்றும் இந்த குண்டு, அதாவது குண்டுகளை செயலிழக்க செய்கின்ற பிரிவு என்று எல்லோருமே இணைந்து தேடுதல்களை மேற்கொண்டு வருவார்கள். முல்லைத்தீவு கிளிநொச்சி பகுதிகளிலே பல பகுதிகளில் இப்படியான தேடுதல்கள் இடம்பெற்று வருவது வழமையாக இருக்கின்ற போதுதான் இப்போது முல்லைத்தீவினுடைய இந்த புதுக்குடியிருப்பினுடைய எட்டாம் வட்டாரம் மந்துவில் பகுதியிலும் இப்போது அதுவும் ஒரு இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பிலே விடுதலை புலிகளுடைய நிலக்கீழ் சுரங்கம் இருக்கின்றது. அதனை இப்போது தேடுதல் பணிகள், அதற்குள்ளே ஆயுதங்கள் இருக்கலாம், தங்கம் இருக்கலாம் என்ற அடிப்படையிலே தேடுதல் பணிகள் நேற்றைய தினம் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. இதற்கு நீதிமன்றத்தினுடைய உத்தரவு பெறப்பட்டிருக்கிறது. இதிலே மிக முக்கியமாக இராணுவம் மற்றும் போலீசார் மற்றும் குண்டு செயலிழப்பு பிரிவு என்று எல்லோருமே இணைந்து இந்த தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே இருபது அடிக்கும் அதிகமாக, இருபது தொடக்கம் முப்பது அடி வரையிலே ஆழம் கொண்ட விடுதலை புலிகளுடைய ஒரு நிலக்கீழ் அறை, பங்கர் என்று சொல்லப்படுகின்ற நிலக்கீழ் சுரங்கம் ஒன்று இப்போது கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் இரண்டரை ஏக்கர் வரையிலே அந்த இரண்டரை ஏக்கர் காணிக்குள்ளே அது பரந்து விரிந்திருந்தது என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. சில ஊடகங்களிலே அதனுடைய காணொலிகளும் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இது விடுதலை புலிகளின் தலைவர் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் மற்றும் அந்த விடுதலை புலிகளுடைய தளபதிகள் தங்கள் தங்களுடைய சந்திப்புகளை மேற்கொள்வதற்கு, இறுதி காலகட்டங்களில் தங்களுடைய சந்திப்புகளை மேற்கொள்வதற்கும் இந்த கிபிர் தாக்குதல்களாக இருக்கலாம், ஏனைய தாக்குதல்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்குமாக பாதுகாப்பாக அமைக்கப்பட்டதுதான் இந்த நிலக்கீழ் அறை என்றும் இப்போது சொல்லப்பட்டு வருகின்றது. எனவே பல காலமாக இதற்குள்ளே மக்கள் மக்களுக்கு, அதாவது இதனுடைய இறுதி யுத்த கால போல் இதனுடைய வாயில் மூடப்பட்டிருந்ததனால் மக்களுக்கு பெரிதாக இது தெரியவில்லை என்றும் சொல்லப்பட்ட போதிலும் ஒரு சிலர் அந்த பகுதிகளிலே தங்கம் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையில் அகழ்வு பணிகளை மேற்கொள்ள மேற்கொண்டதாகவும் இது போலீசாருக்கு தெரிய வந்து போலீசார் நீதிமன்றத்தை நாடி அதனூடாகத்தான் இப்போது அகழ்வு பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதிலே இப்போது எந்த ஒரு இதுவரையிலே எதுவும் கிடைக்கவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். ஆனால் அதை பார்க்கின்ற போதுதான் தெரிகின்றது ஒரு மிக மிக ஆழமான ஒரு சுரங்கம் போன்ற அல்லது ஒரு தரைக்கீழ் நிலக்கீழ் அறைகள் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பரந்து விரிந்த பகுதி என்பது தெரிய வருகின்றது. எனவே மேலும் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இதிலே மிக முக்கியமான விடயம் இந்த செம்மணி மனித புதைகுழி. எல்லோருக்கும் தெரியும், கடந்த இரண்டாம் மாதம் அளவிலே இந்த செம்மணி பகுதியிலே கண்டுபிடிக்கப்பட்டிருந்ததா செம்மணியினுடைய சித்து பாத்தி சைவ மயானம், இந்து மயான பகுதியிலே தான் இந்த மனித, அதாவது ஒரு சில எலும்புகள் மீட்கப்பட்டிருந்தது. அந்த எலும்புகள் மீட்கப்படுகின்ற போது அது நாயினுடைய எலும்பாக இருக்கலாம் அல்லது மாட்டினுடைய எலும்பு எலும்பாக இருக்கலாம் என்று அதனை அப்படியே கடந்து செல்வதற்கு முயற்சித்திருக்கின்றார்கள். இருந்தாலும் கிருபாகரன் அவர்களுடைய தலையீட்டோடு இது நீதிமன்றம் வரையிலே கொண்டு செல்லப்பட்டு அகழ்வு பணிகள் அங்கே மேற்கொள்ளப்படுகின்ற போதுதான் அது மிக பெரும் ஒரு மனித புதைகுழி என்பது இப்போது தெரிய வந்திருக்கிறது. இதுவரையிலே அறுபத்தி ஐந்து மனித உடல்கள் அல்லது மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது என்ற என்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. அத்தோடு இதிலே பல சிறுவர்கள் சிறுமியர்கள் சிறுமிகள் உடையது என்பதும் வெளிவந்திருக்கின்றது. ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கூட சிறுமியினுடைய ஆடை மற்றும் அங்கே மனித உடல் என்பன மீட்கப்பட்டிருந்தது. அத்தோடு புத்தக பைகள், பாடசாலை பைகள் மீட்கப்பட்டிருக்கின்றது, விளையாடுகின்ற பொம்மைகள் மீட்கப்பட்டிருக்கின்றது, பாதணிகள் மீட்கப்பட்டிருக்கின்றது, பெண்களுடைய ஆடைகள் மீட்கப்பட்டிருக்கின்றது, இப்படியாக பாதணிகள் மீட்கப்பட்டிருக்கின்றது. இப்படியான பல சான்று பொருட்களும் கிடைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் இப்போது நேற்றைய தினம் பத்தாம் தேதி இந்த அகழ்வு பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. காரணம், நாற்பத்தி ஐந்து நாட்கள் தொடர்ச்சியாக, அதாவது கடந்த இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கிய அகழ்வு பணிகள் நாற்பத்தி ஐந்து நாட்கள் அகழ்வு பணிகள் இடம்பெறும் என்று சொல்லப்பட்ட போதிலும் ஒரு தடவை நிறுத்தி அதன் பின்னர் தான் அந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. இதற்கிணங்க நேற்று பத்தாம் தேதி அந்த அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதுவரையிலே அறுபத்தி ஐந்து மனித உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. முதல் கட்டமாக அகழ்வு பணிகளின் போது பத்தொன்பது உடல்கள் மீட்கப்பட்டிருந்தது. பின்னர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு தொடக்கம் இந்த நேற்றைய வரை, அதாவது பத்தாம் தேதி வரையிலான அகழ்வு பணிகளிலே மொத்தமாக அறுபத்தி ஐந்து உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது என்றும் இதிலே பல சிறுவர்கள் குழந்தைகளுடையது என்பதுதான் மிக மிக கவலைக்குரிய விடயமாகவும் இருக்கின்றது. தென்னிலங்கையினுடைய ஊடகங்களை பார்க்கின்ற போது, ஊடகங்களின் பின்னே வருகின்ற கருத்தூட்டல்களையும் அத்தோடு சமூக வலைத்தளங்களையும் பார்க்கின்ற போது விடுதலை புலிகளால் கொன்று புதைக்கப்பட்டார்கள், விடுதலை புலிகள் செய்தது, விடுதலை புலிகள் செய்தது வெளிவருகின்ற அடிப்படையில் இப்போது வித்தியாசமான ஒரு கோணத்துக்கு இதை நகர்த்துவதற்கான வேலைகள் இடம்பெற்று வருகின்றது. அதனை சில தேசிய, அதாவது சிங்கள தேசியவாத அரசியல் அரசியல்வாதிகளும் இதை செய்து வருகின்றார்கள் என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த கைப்பற்றப்பட்ட உடல்கள், அதாவது எச்சங்களும் சான்று பொருட்களும் பாதுகாக்கப்படுமா என்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. இதனால் தான் சர்வதேச விசாரணையும் இப்போது கோரப்பட்டு வருகின்றது. ஆனால் இந்த அரசாங்கம், குறிப்பாக வெளிவிவகார அமைச்சரான விஜித ஹேரத் அவர்களுடைய கருத்துப்படி சர்வதேச விசாரணைக்கு நாங்கள் உடன்பட மாட்டோம் என்பதுதான் பெரும்பாலான அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் இந்த அரசு சார்ந்த ஏனையவர்கள் இதனை பற்றி அப்படி பேசவில்லை. இந்த அகழ்வு பணிகள் தடைப்படாது, அதற்கான நிதிகளும் ஒதுக்கப்படும், இது மேலும் விருத்தி செய்யப்படும் என்றுதான் சொல்லியிருக்கின்றார்களே ஒழிய விஜிதஹேரத் அவர்களுடைய கருத்து என்பது சர்வதேச விசாரணை என்பது இலங்கைக்குள்ளே சாத்தியமில்லை என்ற அடிப்படையில் தான் சுட்டிக்காட்டி வருகின்றது. எனவே இப்போது வரையிலே அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற மனித உடல்கள் இப்போது சட்ட வைத்திய அதிகாரியினுடைய பாதுகாப்பிலே இருப்பதாகவும், அத்தோடு சான்று பொருட்கள் என்று சொல்லப்படுகின்ற பொம்மைகள் மற்றும் பாடசாலை பைகள், அத்தோடு சில ஆடைகள், பாதணிகள், வளையல்கள் அத்தனையுமே இப்போது நீதிமன்றத்தினுடைய பாதுகாப்பிலே இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அகழ்வு பணிகளை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கின்ற ஆனந்தராஜா அவர்கள் தலைமையிலே, அவர்கள் முன்னிலையிலே அந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதோடு தடயவியல் தொல்லியல் பேராசிரியரான ராஜ் சோமதேவா குழு போன்றவை இதிலே ஈடுபட்டது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். எனவே எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு முதலாவது, அதாவது அகழ்வு பணிகளுக்கென்று குறிக்கப்பட்ட முதல் பகுதியிலிருந்து அறுபத்தி மூன்று உடல்களும், இரண்டாவது பகுதி என்று அடையாளம் காணப்பட்ட பகுதியிலிருந்து இரண்டு உடல்களும் மீட்கப்பட்டிருக்கின்றது. மேலும் பல உடல்கள் இருக்கலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்திலே, இந்த செம்மணி மனித புதைகுழி விடயத்திலே மிக முக்கியமான ஒரு சாட்சியம் என்று சொல்லப்படுகின்றது. இரண்டாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலே கிருசாந்தி படுகொலை மற்றும் கிருசாந்தினுடைய தாய், சகோதரர், உறவினருடைய படுகொலையிலே சம்பந்தப்பட்டு இன்றும் இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சோமரத்தின ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற அந்த நபருடைய, அதிலே மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த இராணுவ அதிகாரிகளினுடைய வாக்குமூலம் தான் மிக மிக முக்கியமான வாக்குமூலமாக இருக்கின்றது. காரணம், அந்த காலப்பகுதியில் தொண்ணூற்றி எட்டு காலப்பகுதியில் அவர் வாக்குமூலம் வழங்கி இருக்கின்றார். இந்த செம்மணி பகுதியிலே நாங்கள் மட்டும் கொலை செய்யவில்லை, செம்மணி பகுதியில் இன்னும் பல உடல்கள் இருக்கின்றது. இந்த உடல்கள் இராணுவத்தினரால் இங்கே இருந்த மக்கள் கொலை செய்யப்பட்டு விசாரணைக்கென்று அழைத்து வரப்பட்டு கொன்று புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே அவர் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அவர் வாக்குமூலம் வழங்கியது மாத்திரமல்லாமல் இடத்தையும் அடையாளப்படுத்தி இருந்தார். அந்த இடத்திலிருந்து இரண்டு சகோதரர்களுடைய உடல் உட்பட மொத்தமாக பதினைந்து உடல்கள், பதினைந்து மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தது. அப்போது சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆட்சி காலம். எனவே அந்த பதினைந்து உடல்களின் பின்னர் பார்க்கின்ற போது மேலும் உடல்கள் கிடைக்கவில்லை என்று அப்படியே அது மூடி மறைக்கப்பட்டதுதான் இன்று வரை அப்படியே மூடி மறைக்கப்பட்டு விட்டது. அதனுடைய எச்சங்கள் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அந்த சோமரத்ன ராஜபக்ச குறிப்பிட்ட விடயமானது நானூறு தொடக்கம் அறுநூறு வரையிலான உடல்கள் இருக்கலாம் என்பது அவர் சுட்டிக்காட்டியதாக சில தரவுகள் குறித்திருக்கின்றது. எனவே இப்போது அந்த உடல்கள் வெளிவருகின்றது. இதுவரையிலே அறுபத்தி ஐந்து, ஏற்கனவே பதினைந்து. எனவே இன்னும் அகழ்வு பணிகளை மேற்கொள்கின்ற போது அவர் சொல்வதற்கும் அதிகமாகவும் உடல்கள் மீட்கப்படலாம். இது அந்த மயான பகுதி மாத்திரமல்ல, பூம்புகார் பகுதி, அரியாலை கிழக்கு பகுதிகளிலும் அது இராணுவத்தினுடைய உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லி இருந்த பகுதிகள். எனவே அந்த பகுதிகளிலும் அகழ்வு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த பூம்புகார் பகுதியினுடைய முனை பகுதிகளில் இருக்கின்ற அந்த பனை வடலிகள் நிறைந்த அந்த பகுதியிலும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ள வேண்டும். காரணம், அதெல்லாம் இராணுவத்தினருடைய உயர் பாதுகாப்பு வலயத்திற்குள்ளே இருந்த இடம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த இடங்களால் குறிப்பாக பூநகரியிலிருந்து அரியாலை நோக்கி இந்த கடல் வழியாக இடம்பெயர்ந்திருந்த மக்கள் பயணித்திருக்கின்றார்கள் என்றும் அந்த வழியிலே வந்த மக்கள் கடத்தப்பட்டார்கள், பலர் இல்லாமல் காணாமல் போயிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் இருக்கின்றது. அங்கும் அகழ்வு பணிகள் மேற்கொள்கின்ற போது இன்னும் பெரிய மனித புதைகுழியாக இது காணப்படலாம். இதே போன்று இன்னும் பல பகுதிகள் இருக்கின்றது. அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகள் அல்லது கண்டுபிடிக்கப்பட்ட பகுதிகளில் இது மிக முக்கியமான பகுதியாக இருக்கின்றது இந்த செம்மணி. எனவே இப்போது செம்மணி விடயத்தை தென்னிலங்கையிலே திசை திருப்ப பார்க்கின்றார்கள். அதாவது இது இராணுவம் இல்லை, மாறாக இது விடுதலை புலிகள் தான் செய்தார்கள் என்பதை நிறுவுவதற்கான வேலையும் நடந்து வருகின்றது. எனவே இதிலே சர்வதேச விசாரணை என்பது நிச்சயம் தேவைப்படும் என்பதுதான் உண்மையான விடயம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த அரசாங்கம் அதற்கு அனுமதி வழங்குமா. காரணம், சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க அரசாங்கம் இதற்கு அனுமதி வழங்கி இருக்கின்றது. சர்வதேசத்தினுடைய தலையீடு இதற்குள்ள இருந்துதான் அந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு பின்னர் கைவிடப்பட்டிருக்கின்றது. அந்த அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தவர்கள் ஜேவிபி என்பதும் மிக மிக முக்கியமான விடயம். அதாவது இப்போதைய ஆளும் கட்சியாக இருக்கின்ற மக்கள் விடுதலை முன்னணியும் அந்த சந்திரிகா அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தவர்கள் தான். எனவே இவர்கள் எப்படியான நகர்வுகளை செய்வார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க பார்க்க வேண்டும். நம்புகின்றோம் இவர்கள் எல்லாத்திற்கும் விட்டுக் கொடுப்பார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கும் என்று. அதோடு இந்த பாதாள உலக குழு, குறிப்பாக கனமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கிலே சம்பந்தப்பட்ட அல்லது கொலை வழக்கிலே அவரை கொல்லும்படி சொல்லியிருந்த மிக முக்கியமான குற்றவாளி என்று சொல்லப்படுகின்ற இந்த கெசல் பத்ர பத்மே இந்த மலேசியா பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதோடு அந்த கொலைக்கு திட்டமிட்டிருந்தார் என்று சொல்லப்படுகின்ற கொமாண்டோ சலிந்தும் இப்போது மலேசியா பகுதியிலே வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார் என்று செய்திகள் வெளியாகி இருந்தது. எனவே அவர்களை இலங்கைக்குள்ளே கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்கின்ற போதுதான் இப்போது சிறையிலே இருக்கின்ற இந்த ஹரக்கட்டா என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக குழுவுடைய தலைவர் ஒருவரினுடைய மனைவியும் அவர்களோடு சேர்த்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. எனவே அவர்களை இலங்கைக்குள்ளே கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை இலங்கை சார்ந்து இப்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது அவர்களுக்கு. எனவே அவர்கள் சர்வதேச போலீசாருடைய உதவியோடு இலங்கைக்குள்ளே அவர்களை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த திட்டமிட்ட கொலை செயல்கள், திட்டமிட்ட குற்றங்கள் என்பது தென்னிலங்கையிலே இப்போது தீவிரமாக அதிகரித்து வருவது எல்லோருக்கும் தெரிந்தது. நாளுக்கு நாள் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது தென்னிலங்கை பகுதிகளில். ஆனாலும் அதனை கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலை இப்போதும் காணப்படுகின்றது. எனவே இந்த அரசு எப்படியான நகர்வுகளை செய்ய போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற அந்த யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.